france நாட்டில் தன் மனைவிக்கு மயக்க மருந்து கொடுத்து அவர் சுயநினைவில்லாமல் இருக்கும்போது பல ஆண்களை கொண்டு அவரை சொந்த கணவரே சீரழிக்க உதவிய விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டையே உலுக்கிய அந்த வழக்கில் அந்த மோசமான கணவருக்கும் அவரது மனைவியை சீரழித்தவர்களுக்கும் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. france நாட்டு போர் வீரர் ஒருவரின் மகள் ஜிசெல் ஃபெலிஹோட், இவருக்கு 72 வயது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவரது கணவர் டொமினிக், இவருக்கு 71 வயது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜிசெலுக்கு உடல்நல பாதிப்புகள் இருந்துள்ளன. அதற்காக அவர் மருந்துகள் எடுத்து வந்துள்ளார். தனக்கு மறதி பிரச்சனை அல்லது மூளையில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ என்று ஜிசெலுக்கு சந்தேகம் வந்துள்ளது. ஆனால் மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு அந்த பிரச்சனைகள் இல்லை என்று தெரிய வந்துள்ளது. கணவர் ஒருவேளை தனக்கு மயக்க மருந்துகள் கொடுக்கின்றாரோ என்ற சந்தேகம் ஏற்பட கணவரிடமே அது குறித்து கேட்டிருக்கின்றார் ஜிசெல். தான் அப்படி எதுவும் செய்யவில்லை என்று மறுத்துள்ளார் டொமினிக். கடந்த 2020ஆம் ஆண்டு ஒரு நாள் பல்பொருள் அங்காடிக்கு சென்ற டொமினிக் பெண்களை அவர்களுக்கு தெரியாமல் தனது மொபைலில் மோசமாக புகைப்படம் எடுத்துள்ளார். ஒரு கட்டத்தில் கையங்களவுமாக டொமினிக் சிக்க போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து டொமினிக்கின் கணினியை போலீசார் ஆய்வு செய்துள்ளார்கள். அதன்போது பயங்கர ரகசியம் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. அந்த கணினியில் ஏராளமான வீடியோக்கள் இருந்துள்ளன. அவை அனைத்தும் டொமினிக்கின் மனைவியான ஜிசெலை பல ஆண்கள் சீரழிக்கும் காட்சிகள். ஆம், ஜிசெல் சந்தேகப்பட்டது போலவே ஜிசெலின் மாத்திரைகளுடன் தூக்க மருந்துகளை கலந்தும் மயக்க மருந்துகளை கலந்தும் இருக்கின்றார் டொமினிக். ஜிசெல் மயக்க நிலையில் இருக்கின்ற போது அவரை சீரழித்த டொமினிக் இணையம் வாயிலாக ஆண்களை வரவழைத்து தன் மனைவியை சீரழிக்க வைத்து அந்த காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்துள்ளார். 2011ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை சுமார் 83 ஆண்கள் 93 வரை சுமார் 83 ஆண்கள் 92 வரை ஜிசெலை 92 முறை ஜிசெலை சீரழித்துள்ளார்கள். கணினியில் கிடந்த ஆதாரங்களின் அடிப்படையில் ஜிசெலின் கணவரான டொமினிக்கும் ஜிசெலை சீரழித்தவர்களில் 51 ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். டொமினிக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் நேற்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜிசெலை சீரழித்த மற்றவர்களுக்கு 5 முதல் 13 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மோசமான செயலை செய்தவர்களை சிறைக்கு அனுப்பியதால் இத்தனை ஆண்டுகளாக தனக்கு என்ன நடக்கின்றது என்பதனை அறியாமலேயே கொடுமைகளை அனுபவித்து வந்த ஜிசெலுக்கு உண்மையாகவே நீதி கிடைத்துள்ளது என்று கருத முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.